கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 18ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் 4ஆம் நாள் சமநோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி இரவு 10:09 வரை, அதன் பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் சுவாதி மாலை 5:51 வரை, அதன் பின் விசாகம். யோகம் வியாகாதம் மாலை 4:43 வரை, அதன் பின் ஹர்ஷனம். கரணம் பவம் காலை 8:52 வரை, அதன் பிறகு பாலவம் இரவு 10:09 வரை, அதன் பிறகு கௌலவம். வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:52 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் காலை 8:16 முதல் 10:04 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:40 முதல் 5:28 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:14, சூரியாஸ்தமனம் மாலை 6:20. பிராத சந்தியா காலம் காலை 5:03 6:14 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:20 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.